Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, nadukalin thesiya chinnangal தான் வந்து பார்க்க போகிறோம். முதலாவது பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியா நாட்டுடைய தேசிய சின்னம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கங்காரு. நெக்ஸ்ட்டு பங்களாதேஷ், இதோடைய தேசிய சின்னம் வந்து நீர் அல்லி. அடுத்தது பெல்ஜியம். பெல்ஜியமுடைய தேசிய சின்னம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிங்கம். அடுத்தது கனடா. கனடாவுடைய தேசிய சின்னம் வெள்ளை அல்லி. அடுத்தது டென்மார்க், கடற்கரை. அடுத்தது பிரான்ஸ். பிரான்ஸுடைய தேசிய சின்னம் அல்லி. அடுத்தது இந்தியா. இந்தியாவுடைய தேசிய சின்னம் சிங்கங்களின் முகப்பு. சிங்கங்கள் முகப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஈரான். ஈரான் நாட்டுடைய தேசிய சின்னம் ரோஜா. அடுத்தது அயர்லாந்து. அயர்லாந்துடைய தேசிய சின்னம் என்னன்னு பார்த்தீங்கன்னா லவங்கமும் மூன்று இலைகளும். லவங்கமும் மூன்று இலைகளும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இஸ்ரேல். இஸ்ரேலுடைய தேசிய சின்னம் மெழுகுவர்த்தி தாங்கி. அடுத்தது ஜப்பான். ஜப்பானுடைய தேசிய சின்னம் பார்த்தீங்கன்னா கிரிசாந்திமம், அதாவது ஒரு வகையான பூச்செடி. இது ஒரு வகையான பூச்செடி. அடுத்தது பார்த்தீங்கன்னா லெபனான். லெபனானுடைய தேசிய சின்னம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிதார் மரம். அடுத்தது நெதர்லாந்து. நெதர்லாண்டுடைய தேசிய சின்னம் சிங்கம். அடுத்தது நார்வே. நார்வேவுடைய தேசிய சின்னமும் சிங்கம்தான். அடுத்தது பாகிஸ்தான். பாகிஸ்தானுடைய தேசிய சின்னம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிறை. அடுத்தது ஸ்பெயின். ஸ்பெயினுடைய தேசிய சின்னம் கழுகு. அடுத்தது ஸ்ரீலங்கா. ஸ்ரீலங்காவுடைய தேசிய சின்னம் சிங்கம்.
அடுத்தது சிரியா. சிரியா நாட்டுடைய தேசிய சின்னம் கழுகு. நெக்ஸ்ட் துருக்கி. துருக்கி நாட்டுடைய தேசிய சின்னம் பிறையும் நட்சத்திரமும். பிறையும் நட்சத்திரமும். அடுத்தது யூகே, இங்கிலாந்து. இங்கிலாந்து நாட்டுடைய தேசிய சின்னம் ரோஜா. அடுத்தது யுஎஸ்ஏ, அமெரிக்கா. அமெரிக்கா நாட்டுடைய தேசிய சின்னம் தங்கக்களி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.